என்ன ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம மாஃபி காஸ்டியூம்ஸ்ல கிடைக்கும்.
ம் ம்
இன்னும் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கஸ்டமைஸே பண்ணி கொடுக்க போறோம்.
பண்ணி தந்துடுறேன்.
இது பாருங்க, ரெடிமேட் ஃபினிஷிங் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ம்
இந்த இன்விசிபிள் ஜிப் கம்ஃபர்டபுளா இருக்கணும்னால நம்ம இந்த கேன்வாஸ் போட்டிருக்கோம்.
இன்விசிபிள் ஜிப்பு. ம் ம்
இது பாருங்க, இப்படி சாஃப்டா இருக்கும்.
ஓ, அம்பர்லா கட்.
அது அம்ரேலா கட்டிங்ல இருக்கும்.
ம் ஃபுல்லாக ரோப்.
இது ஃப்ரண்ட் ஃபுல் ரோப்ஸ் இருக்கும்.
ம்
ஸோ காலர் நெக் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நம்ம காலர் நெக் ப்ளவுஸும்.
Hi sister, எப்படி இருக்கீங்க?
hello, நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம மாஃபி காஸ்டியூம்ஸ் பற்றி சொல்லுங்களேன், எங்கே இருக்கு மதுரையில் நம்ம மாஃபி காஸ்டியூம்ஸ் எங்கே இருக்கு?
லலிதா ஜுவல்லர்ஸ்ல இருந்து நம்ம கூடல் நகர் பெருமாள் கோயில் போற வழியில அர்ச்சனா ஹோட்டல் இருக்கு.
ம்
அதுக்கு ஏத்த சந்துக்குள்ள மாஃபி காஸ்டியூம்ஸ் இருக்கு.
அதாவது மதுரையில் தெற்கு மாசி வீதியில் லலிதா ஜுவல்லரிக்கும் கூடல் அழகர் பெருமாள் கோயிலுக்கும் சென்டரில் இருக்கிற அர்ச்சனா ஹோட்டல்.
அர்ச்சனா ஹோட்டல்.
நல்லா யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நம்ம மதுரை தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரி தாண்டி லலிதா ஜுவல்லரிக்கும் கூடல் அழகர் பெருமாள் கோயிலுக்கும் சென்டர்ல அர்ச்சனா ஹோட்டல்னு இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல, அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல ஒரு குட்டியா ஒரு சந்து போகும். அந்த சந்தில் ஒரு 4-5 வீடு தாண்டி மாஃபி காஸ்டியூம்ஸ் இருக்கு. ஓகே, நீங்க ஒவ்வொரு தடவையும் புதுசு புதுசா சொல்லுவீங்களே சார், இந்த டை அண்ட் டையா இருக்கட்டும், வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸோட அந்த அளவுகள் ஆகட்டும், சூப்பர் சூப்பரா சொல்லுவீங்களே.
ஆமா,
இந்த தடவை என்ன?
இந்த தடவைனா நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க, நீங்க ஸ்டிச்சிங் மட்டும் ஸ்டிச்சிங் சொல்லி கொடுக்கறது மட்டும் எதுக்கு பண்றீங்க, நீங்க தச்சு கொடுங்க அப்படி சொல்லிட்டே இருக்காங்க.
ம் ம்
அதுக்காக நம்ம இப்போ இந்த சர்வீஸும் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
தச்சும் கொடுக்க போறீங்க.
தச்சும் கொடுக்க போறோம்.
சூப்பர். ம்
உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் வேணும் அந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் பிளவுசஸ் இருந்தாலும் கிட்ஸ் வேர்ல உங்களுக்கு எந்த மாதிரி மாடலான ட்ரெஸ் வேணும், இல்லைன்னா குர்தா ஜென்ஸ்லையும் நம்ம குர்தாவும் அதுவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம் ம் ம்
கோட்டீஸு அந்த மாதிரியும் பூராமே நம்ம தச்சிட்டு கொடுக்க போகிறோம்.
சொல்லி கொடுக்கறதும் கிளாஸும் ப்ளஸ் தச்சும் கொடுக்குறீங்க.
தச்சு கொடுக்கறது கஸ்டமைஸும் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கஸ்டமைஸும் பண்ணி கொடுக்க போகிறோம்.
சூப்பர். ம் ம்
அடுத்து வந்து பேபி ஷவருக்கு அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் தான் கஸ்டமைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த மாதிரி கவுன்ஸ் வேணும்னா அதுவும் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம்.
ம் இந்த ஃபோட்டோ ஷூட் மாதிரி. ம் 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 ம்
அந்த மாதிரியும் நம்ம கொடுக்க போகிறோம். மாம் அண்ட் டாட்டர்ஸ்க்கு ட்ரெஸ் வேணும் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு தீம் மாதிரியே நம்ம ரெடி பண்ணிட்டு கொடுக்கணும் அப்படி இருந்தாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்க போகிறோம்.
ஓகே. அந்த கிளாஸ் பற்றி வீடியோ போட்டிருந்தோம்ல சார், அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்களா?
நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டே இருக்காங்க, வந்துட்டே இருக்காங்க, குவரிஸே வந்துட்டே இருக்காங்க.
ம் இன்னும் என்கொயரிஸ் இருக்கு. ம் ம் Okay, super.
நல்லா இருக்கும்.
நீங்கள் தைக்கிறத பற்றி சொல்லுங்களேன், தச்சு கொடுக்குறத பற்றி.
ம் சாதா ப்ளவுஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ம் ம்
அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா அதுவும் நம்ம தச்சு கொடுப்போம்.
ம் ம் ம்
Princess cut, 3 dot blouse, 4 dot blouse, belt without belt, பெல்ட்டோட blouse, princess cut with belt, straight dot blouse, Sabyasachi blouse, ஒர்க்கான டிசைனர் ப்ளவுசஸ் இருக்கும்ல, அதுவும் நம்ம தச்சு கொடுக்க போகிறோம்.
ம் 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 Okay, super. நிறைய பேர் இப்போ இதுக்கு தான் சிஸ்டர் தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் நம்ம வீடியோலேயே கேட்டுட்டே இருந்தாங்கல்ல, நீங்க தச்சு கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ எனக்கு இப்போதான் வாங்கியிருக்கேன், எனக்கு நாளைக்கே வேணும் அப்படின்னா நீங்க தச்சு கொடுத்துருவீங்களா?
நம்ம 6 ஹவர்ஸ்ல 8 ஹவர்ஸ்ல எப்படி உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி நம்ம தச்சு கொடுக்க போகிறோம்.
அர்ஜென்ட்னாலும் தச்சு கொடுத்துருவீங்க.
அர்ஜென்ட்னாலும் பிரச்சனை இல்லை.
Okay, super.
Deepavali dress, ghagra crop top, beach wear, wedding wear, என்ன உங்களுக்கு வேணும் அது நம்ம ஃபுல்லாமே தச்சையும் கொடுக்குறோம், சொல்லியும் கொடுக்குறோம். ஃப்ராக்ஸு, கேஷுவல் வேர்க்கு ஃப்ராக்ஸு, காலேஜ் போகிறதுக்கு ஃப்ராக்ஸு, அந்த மாதிரியும் நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம். இன்னொன்று தைக்கவும் போகிறோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த சர்வீஸ். 10 மீட்டர்ஸ்லேயும் நம்ம ஃப்ளேர் கொடுக்க போகிறோம் லெஹங்கால. இல்லை கவுன்ஸ்லேயே உங்களுக்கு வேணும்னா 100 மீட்டரில் ஃப்ளேர் வேணும்னா எப்படி உங்களுக்கு வேணும் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம். இன்னொன்று தைக்க போகிறோம், தச்சையும் கொடுக்க போகிறோம்.
தச்சும் கொடுக்க போகிறோம். இப்போ கோர்சஸ் பற்றி சொல்லுங்க சிஸ்டர்.
உங்களுக்கு மந்த்லி கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம மந்த்லியே சொல்ல கொடுக்க போகிறோம்.
ம்
மந்த்லி வந்து உங்களுக்கு என்ன ப்ளவுஸ் மட்டும் தைக்கணும் அப்படின்னா அது மட்டும் இல்லை, நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஏதாச்சும் கட்டிங் நீங்கள் சொல்லி கொடுங்க அப்படின்னா அதுவும் நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம்.
ம்
அடுத்து வந்து நம்மள்ட்ட 3 months course இருக்குது.
ம்
அதுலேயே நீங்கள் ப்ளவுஸு, ட்ரெஸ்ஸு, கவுன்ஸு அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் அது நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம்.
ஓகே.
ஆனால் 6 மந்த்ஸில் எப்படின்னா கிட்ஸ் வேர் டு ஃபுல்லாமே கவுன் வரை, பார்ட்டி வேர் கவுன்ஸு அது ஃபுல்லாமே நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம். அதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னா blouse, 5-6 types of blouse, kids வேரில் வந்து சுடிதாரு, சின்ன பசங்களுக்கு சுடிதாரு, பாவாடை சட்டை, frocks, designer frocks, jump suit, night dress, night dresses, இல்லைன்னா இப்படி இப்போ வெஸ்டர்ன் வேர் மாதிரியே நிறைய வந்திருக்கு.
ம் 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 jump சூட்டும். ம் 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 ம்
அதுவும் நம்ம ரெடிமேட் மாதிரியே ஃபினிஷிங் உங்களுக்கு கொடுத்துட்டு அதுவும் சொல்லி கொடுக்க போகிறோம் 6 months கோர்ஸில்.
சொல்லி தந்துடுவீங்க அந்த 6 months கோர்ஸில். ம்
அதை வந்து நம்ம இது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அந்த மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்க்கு சொல்லி கொடுக்க போகிறோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இதே இந்த காஸ்டியூம்ஸே பூராமே நம்ம இப்போ சேல்ஸ்க்கும் வச்சுருக்கோம். இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுறோம்.
இந்த காஸ்டியூம்லாம் சேல்ஸ் பண்றீங்க.
இந்த மாதிரி டிசைனர் ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம மாஃபி காஸ்டியூம்ஸில் கிடைக்கும்.
சூப்பர். ம் ம் ம்
இன்னும் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கஸ்டமைஸே பண்ணி கொடுக்க போகிறோம்.
பண்ணி தந்துடுவீங்க. கிளாத் வந்து அவங்க எடுத்து கொடுத்துருவாங்களா? எடுத்து கொடுத்துடணும்.
அது எடுத்து கொடுத்தாலும் ஓகே தான், நம்மளும் தான் எடுக்கணும் அப்படின்னாலும் ஓகே தான்.
ஆ ம் Okay, super. இப்போ வெளியே இப்போ வர முடியாதவங்க, சப்போஸ் வர முடியாதவங்க வந்து ஃபோன்லேயே உங்களை கான்டாக்ட் பண்ணி ம் ம்
அவங்க ஃபோன்லேயும் வாட்ஸ்அப் கால்லேயும் பண்ணிட்டு அதுவும் பேசலாம். இல்லைன்னா டைரக்ட் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னா அதுவும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டிசைன் அனுப்பிட்டு இதே மாதிரி நம்மளுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம்.
ம் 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 அளவு மட்டும் சொல்லிடணும்.
அளவு மட்டும் சொல்லி கொடுக்கணும்.
ம் ஓகே, சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு தைச்சு கொரியர் அனுப்பிடுவீங்க.
கொரியர் அனுப்பிடுவோம்.
சூப்பர் சூப்பர், வரல.
ஃப்ளாரி லெஹங்கா இருக்கும். அதுக்கு காஷ்மீரி டச் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம் ம்
காஷ்மீரி டச்சில் இது காஷ்மீரியில் ஒர்க்கில் இது ப்ளவுஸ் வரும் இதுக்குள்ள.
ம் இந்த மாதிரி சொல்லியும் கொடுத்துருவீங்க, ப்ளஸ் இந்த இது சேல்ஸும் பண்ணுறீங்க.
ஆமாம், இது பாருங்க, ரெடிமேட் ஃபினிஷிங் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
இந்த இன்விசிபிள் ஜிப் இருக்கும்.
இன்விசிபிள் ஜிப்பு. ம் ஓகே. ம்
இந்த பாவாடை ப்ளீட்டட் பாவாடை இருக்கும் உங்களுக்கு.
ம்
இதோட சேர்த்து வந்து இந்த ஸ்லீவ்லெஸ்ஸு ஹை நெக் ப்ளவுஸ் இருக்கும்.
ம்
பின்னாடியும் பேக்லெஸ் இருக்காது, ஆனால் ஸ்லீவ்லெஸ் இருக்கும் உங்களுக்கு.
ம் Sleeveless.
Princess cut finishing, full boutique finishing மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
சூப்பர். இதெல்லாம் சேல்ஸ்க்கும் வச்சுருக்கீங்க. ம்
இவங்க நம்ம ஸ்டூடெண்ட்டு திவ்யாக்கா.
hi,
Hi ma'am. Hi ma'am.
என்ன கோர்ஸ் நீங்கள் பழக வந்திருக்கீங்க?
நான் வந்து மந்த்லி பேசிஸ் தான் எடுத்திருக்கேன்.
ம்
இப்போ வந்து ப்ளவுஸ் தச்சு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
நெக்ஸ்ட்டு சுடிதார் ஓன் யூஸ்க்காக எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு மாடலாக தைச்சு போடலாம்.
ம்
மேமோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் வந்தேன் இங்கே.
ஓகே, வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
இப்போ வீடியோ பார்த்துட்டு வந்தேன். மதுரை
மேமோட ஸ்டிச்சிங் எப்படி இருக்கு? உங்களுக்கு சொல்லித்தரது எப்படி இருக்கு?
பர்ஃபெக்டாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும்.
ம்
நம்ம ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுற அளவில் இருக்கும். நம்மளுக்கு பொட்டிக் ஸ்டார்ட் நம்ம பிராண்ட், ஓன் பிராண்ட் வந்து மேக் பண்ணி அதில் ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, மேம் சொல்லி கொடுக்குறது பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுற லெவலுக்கு இருக்கு. ம்
அந்த அளவுக்கு அவங்க ட்ரைன் பண்ணிடுவாங்க.
அந்த அளவுக்கு இருக்கு ஸ்டிச்சு அவங்க சொல்லி கொடுக்குறது அப்படி இருக்கு.
நம்ம ட்ரைன் பண்ணிடுவாங்க.
ஓகே சார், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கா?
ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு.
மற்ற இடங்கள்ல கற்றுக்கிறதுக்கும் இவங்ககிட்ட கற்றுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
அதுதான் பர்ஃபெக்ஷன் வேறு வேறு.
Perfection. Okay, thank you sir.
Thank you.
Hi பா.
ஹாய், நான் வந்து செகண்ட் இயர் தான் படிக்கிறேன். நான் வந்து கோமதிபுரம் சைட்லேருந்து வரேன். எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு தான் இங்கே வர ரெக்கமெண்ட் பண்ணா. அவட நான் என்கொயரிலாம் பண்ணேன், இங்கே எப்படி தச்சு கொடுக்குறாங்க, எல்லாமே நல்லா கொடுக்குறாங்களா இல்லையா.
ம் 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 ம்
அவள் வந்து 1 இயர் கோர்ஸ் எடுத்தா. நான் வந்து இங்கே 3 மந்த் கோர்ஸ் தான் எடுத்திருக்கேன்.
ம் ஓகே ஓகே,
ஏன்னா எனக்கு காலேஜும் இருக்குது. பட் இங்கே எனக்கு கரெக்டாக டைம் வந்து கரெக்டாக அலாட் பண்ணி எனக்கு தராங்க. அக்கா இப்போல்லாம் இல்லை, காலேஜ் எனக்கு எப்பயாச்சும் லேட்.
சூப்பர். இப்போ காலேஜ் போயிட்டு நீங்கள் இங்கே வந்து கற்றுக்குறீங்க.
ஆமாம், சப்போஸ் காலேஜில் லேட் ஆச்சுன்னா அக்கா ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரி பரவாயில்ல வந்துக்கோ.
ம் ம் ம்
பட் கரெக்டாக 2 ஹார்ஸ் இருக்கும் எனக்கு.
ம்
கரெக்டாக எனக்கு அக்கா வந்து சொல்லியும் கொடுத்துட்றாங்க. டைம் எனக்கு காலேஜ்னால எந்த பிரச்சனையும் ஆகலை.
ம்.
படிக்கும் போதும் நான் வந்து 3 மந்த் கோர்ஸ் எடுத்திருக்கேன்.
என்ன பழக வந்திருக்கீங்க? ம்.
எனக்கு 3 மந்த்லேயே நிறைய இது சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளவுசஸ், லெஹெங்காஸு, குர்த்திஸு, ஷார்ட் குர்த்திஸு, இன்னும் நான் நிறைய இது கற்றுட்டு இருக்கேன்.
ம். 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 ம்.
நல்லா சொல்லித் தராங்க.
உங்க ஓன் யூஸ்க்காக பழக வந்திருக்கீங்களா?
நான் வந்து எனக்கு ஓன் யூஸ்க்காக தான் வந்திருந்தேன்.
Super super. எப்படி இருக்கு அவங்களோட டீச்சிங் எப்படி இருக்கு?
அவங்க டீச்சிங் பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாமே சூப்பராக சொல்லி தராங்க. நல்லா புரியுது, அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்குது.
மெயினாக தான் வேணும், புரியுது.
ஆமாம் ஆமாம், நல்லா புரியுது.
ஓகே, தேங்க்யூப்பா.
ஆ.
Hi sister, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
Hi madam. நாங்கள் ஆரப்பாளையம் குருத்தட்டுக்கிட்டேருந்து வரோங்க.
ஆரப்பாளையம் குரு தேட்டர் கிட்ட இருந்து.
ஆ,
இங்கே மாஃபி காஸ்டியூம்ஸ் இங்கே இருக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்?
நாங்கள் யூடியூப் பார்த்து வந்தோம் மேடம்.
வீடியோ பார்த்து தான் வந்தீங்களா?
வீடியோ பார்த்து வந்தோம்.
சூப்பர். இங்கே வந்ததுக்கு உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது?
ப்ளவுஸ் எங்கேயுமே கரெக்டாக செட் ஆகலை. இங்கே பாருங்கள், நான் தைச்ச ப்ளவுஸ் தான் நான் போட்டிருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் தைச்ச, இங்கே வந்ததுக்கப்புறம் மேடம் சொல்லி கொடுத்தாங்க.
ம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் ம். ம்.
ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
நல்லா புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அதனால இங்கே பாருங்கள், நான் நல்லா கற்றுக்கிட்டேன்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அவங்களோட ஸ்டிச்சிங் டீச்சிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேடம். ரொம்ப புரியுற மாதிரி சொல்லித் தராங்க.
ஈஸியா இருக்கா?
ஈஸியாக இருக்குது.
அவங்களோட டீச்சிங் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கு.
ஈஸியாக இருக்குது.
Okay, thank you.
Thank you ma'am.
இந்த மாதிரி ப்ளவுஸும் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறோம். இன்னொன்று உங்களுக்கு தைக்க வேணும் அப்படின்னா தச்சுட்டு கொடுக்க போகிறோம்.
தச்சும் கொடுப்பீங்க, சொல்லியும் கொடுக்குறீங்க.
சொல்லியும் கொடுப்பீங்க.
ஓகே.
ஃபுல் எம்ப்ராய்டர் இருக்குது, பிரின்சஸ் கட் இருக்குது.
ம். ம். ம்.
இதில் சைடு இன்விசிபிள் ஜிப் இருக்கும்.
ம். ஒரே ஓப்பன் மட்டும்தான், சைடு ஓப்பன் மட்டும்.
சைடு ஓப்பன் மட்டும் தான் வரும்.
ம். ம். சூப்பர். இதெல்லாம் எல்லாம் இந்த பிளைன் சாரீக்கெலாம் மேட்ச் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ம்.
Four sides umbrella sleeves, other side வந்து ஸ்லீவ்லெஸ்ஸாக இருக்கும்.
ஸ்லீவ்லெஸ். ஓகே. ஆ.
3 டாட் ப்ளவுஸ்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். இது
ஓ, சரி சரி. Okay okay. ம்.
பிரின்சஸ் கட்லேயும் பண்ணிக்கலாம்.
ம்.
பேக் சைடு வந்து அப்படியே டிசைன் வந்துடும்.
டிசைனா அழகாக இருக்கு.
ஹை நெக்கில் டிசைன் வந்துடும்.
ம். ம். கை வந்து இந்த ஃப்ரண்ட் அம்பர்லா கட் இருக்கும்.
பிரின்சஸ் கட்டில் இது அம்ரேலா கட்டிங்கில்
ம்.
நம்ம பார்ட்டி வேருக்கு போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரியும் போடலாம். பேக்லெஸ் இருக்கும். இது ஃப்ரண்ட்டு ஃபுல் ரோப்ஸ் இருக்கும்.
ஃபுல்லாக ரோப். ம். ஸ்டைலிஷாக இருக்கும் நல்லா. ம்.
நம்ம நல்லா ஹெவியான காட்டன் சாரீ எடுத்திருக்கோம் அப்படின்னா காட்டன் சாரியில் இப்படியே பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வச்சுட்டு பேக் சைடே ஓப்பன் பேக்லெஸ் மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். ம்.
உங்களுக்கு காலர் நெக் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நம்ம காலர் நெக் ப்ளவுஸும்
நீட்டாக இருக்கு.
இது 2 டாட் ப்ளவுஸ் தான்.
2 டாட். ஓகே.
இங்கே ஒரு டாட் வரும், இங்கே ஒரு டாட் வரும்.
ம்
பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வரும்.
ம் ஓகே.
ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும் உங்களுக்கு.
ரெண்டே ரெண்டு டாட்டில்.
ஆமாம்.
ம். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று.
ம்.
ஓகே.
அடுத்து வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் எப்படின்னா நம்ம இந்த ஹெம்மிங்கும் இன்னொன்று ஹூக்காயு அதுவும் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக கொடுக்க போகிறோம். இது பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும்.
ம் ம்.
இது அதோட நீட்டாக இருக்கும்.
அதான் லைஃப் நல்லாயிருக்கும்.
லைஃப் நல்லா இருக்கும்.
ம். ஏன்னா இதுதான் மெயின் ப்ராப்ளம். ஒன்று இந்த பக்கம் பிடிங்கிறோம், இல்லை இந்த பக்கம் வந்துடும். Okay okay. இப்போ இதெல்லாம் சொல்லியும் கொடுப்பீங்க, தச்சும் கொடுக்குறீங்க.
தச்சையும் கொடுப்பீங்க.
ஓகே. ப்ளவுஸில் என்ன மாடல் காமிச்சாலும் தைச்சு கொடுத்துருவீங்களா சிஸ்டர்?
ஆமாம்.
இப்போ தீபாவளிக்கெலாம் ரொம்ப கிராண்டாலாம் கேட்பாங்க, அதெல்லாம் தைச்சு கொடுத்துருவீங்க?
என்ன வேணும்னா அதை நம்ம ஃபுல்லாமே சொல்லி கொடுக்குறோம்.
ம் ம் ம்.
அதுவும் தச்சு கொடுக்குறோம். கிட்ஸ் வேர்லேயும் பட்டியாலா பேண்ட்டு அந்த மாதிரியும் வேணும் அப்படின்னாலும் நம்ம அதுவும் தைக்க போகிறோம்.
கிட்ஸ்க்கு. ம் ம்
கிட்ஸுக்கு நல்லா ஃப்ளாரியாக வேணும் அப்படின்னா ஃப்ளாரியாக கொடுக்க போகிறோம். ஃபுல் அம்ரெலா ஃபுல் பட்டியாலா வேணும் அப்படின்னாலும் ஃபுல் பட்டியாலாவும் சொல்லி கொடுப்போம், தச்சையே கொடுப்போம்.
ம் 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 ம். ஓகே.
இது கிட்ஸ் வேரில் பாவாடை சட்டை.
ம்.
இதுக்கு பாருங்க, ஃபுல் ஸ்லீவ் இருக்கு வித் பெல்ட்டு வித் கரெக்டாக.
ஃபுல் ஸ்லீவு நல்லா இங்கனக்குள்ளே கரெக்டாக கிச்சனு பிடிச்சிருக்கும். ம்.
இதுக்கும் பாருங்க, இது அம்ப்ரெலா
லைனிங். ம்.
லைனிங் போட்டுட்டு நல்லா ஃப்ளேராக கொடுத்துட்டு இதுக்கும் கேன்வாஸ் வச்சுட்டு.
கேன்வாஸ்.
ஆனால் கிட்ஸு வந்து ரொம்ப கேன்வாஸ் இருக்கும்போது இல்லைன்னா கச்ச கச்சன்னு இருக்கும்போது போட மாட்டாங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
அதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னால நம்ம இந்த கேன்வாஸ் போட்டிருக்கோம்.
ம்.
இது பாருங்க, இப்படி சாஃப்டாக இருக்கும்.
ஓ, கேன்வாஸ்ல சாஃப்ட் கேன்வாஸு.
ஆனால் சாஃப்டாக கேன்வாஸ் தான் போட்டிருக்கோம்.
ஆ. ம்.
இது போடும் போது பசங்களுக்கு இரிட்டேஷன் இருக்காது.
பசங்களுக்கு இரிட்டேஷன் இருக்காது. ம் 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 ம்
போடும் போதுன்னா ஃப்ளாரியா அது காட்டும். இது பாருங்க, இப்படி காட்டும். ரொம்ப கனமான கேன்வாஸ் இருக்கிற மாதிரி காட்டும்.
ம்
ஆனா இந்த ஃபினிஷிங் இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப வெயிட்டே இருக்காது, நீட்டாகவே இருக்கும், கம்ஃபர்டபுளாகவே இருக்காங்க.
ம். பசங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ம்.
இந்த மாதிரி அவங்க ஒன்று கிளாத் எடுத்து கொடுத்தாலும் சரி, இல்லை இந்த கிளாத்தில் வேணும்னு உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாலும் சரி.
ஆமாம்.
ம் ம்
இதுக்கும் லைனிங்கும் சேர்ந்து.
சூப்பர், அழகாக இருக்கு. ட்ரெடிஷ்னல்.
உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணும் அந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்ல இருக்கிற மாதிரி நம்ம சர்வீஸ் கொடுக்க போகிறோம். ஆனால் ஃபினிஷிங்கு, ஃபிட்டிங்கு அது வந்து உங்களுக்கு ரெடிமேடும் அவ்வளோ ஃபிட்டிங் கிடைக்காது. ஆனால் நம்ம புட்டிக்கில் நம்மனா அது ஃபிட்டிங்கும் ஃபினிஷிங்கும் ரெண்டுமே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணால் அதுக்கப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மள்ட்டே வந்துட்டாங்க. Thank you so much. என்னையை நம்பிட்டு நீங்கள் வந்தீங்க. இன்னொன்று, என்னையை நம்பிட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டு உங்கள் பிஸ்னஸே நிறைய ஸ்டூடெண்ட்ஸு உங்கள் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். Happy Diwali, happy new year. Thank you.